முத்துமாரி, இப்ப என்னையா பண்றது? இப்படி அந்த பிள்ளை வருத்தப்பட்டு வெளியே போய் நின்னுகிட்டு இருக்கு.
சில நான் தெரியாம தான் கேக்குறேன், நீ என்ன அவங்கள விருந்தாதியாவ பார்த்த, விரோதி மாதிரி தானே பார்த்த, அப்புறம் என்ன ஷிப்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துகிட்டு இருக்கேன்? எங்க அம்மா சொல்லி கொடுக்கும் போதெல்லாம் எல்லாத்தையும் கூட சேர்ந்து அப்படிதான் அம்மான்னு சொல்லிட்டு இருந்த மாதிரி அம்மா இதே உட்காந்துகிட்டு இருந்த. நீ என்ன பேசணுமோ எதையும் பேசல. இப்ப வந்து அந்த பிள்ளை வருத்தப்பட்டு வெளியே போயிட்டு அப்படின்னா என்ன சொல்ல சொல்ற என்ன போயிட்டு?
இல்ல முத்துமாரி, எனக்கு அந்த அம்மாவை திட்டினது கூட எனக்கு வருத்தமா தெரியல பாத்துக்கோ. ஆனா ரேஸ்மா பிள்ளை திட்டினதுதான் மனசுக்கு ஒரு மாதிரி உறுத்தலா இருக்கு. அந்த வீட்டுல அந்த பிள்ளை மட்டும்தான் நல்லா தெளிவா அந்த பிள்ளைக்கு என்ன விஷயம் நியாயம்னு படுத்து அதை மட்டும் பேசும். அந்த பிள்ளைய போட்டு இப்படி அநியாயமா பேசிட்டு போயிட்டாங்களேன்னு நினைக்கும் போது மனசு கொஞ்சம் கஷ்டப்படுது. அதான் நானும் வந்து பேசவா?
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, நானே போய் பேசுறேன். ரகு வந்தாருன்னா சண்டைலாம் எதுவும் போட வேண்டாம். சின்ன முடிவுன்னு தெளிவா கேளு, இல்லைன்னா என்ன கூப்பிடு, நானே வரேன்.
சண்டை வராம எப்படி இல்ல முடிவு வரும்?
நீ இன்னும் போகவே இல்லையாமா? உனதான் அப்பவுமே போக சொன்னல.
இங்க பாரு, இவ உனக்கு அத்தையா இருக்கலாம், இல்லன்னு சொல்லல. ஆனா உனக்கு முன்னாடியே இவளை எனக்கு தான் முதல்ல தெரியும், உரிமையா அதிகம். ஆமா, அப்படியே அம்போன்னு விட்டுட்டு போக முடியாது என்னால, புரிஞ்சுக்கோ. இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எல்லாத்தையும் பார்த்து இருந்துட்டு முடிச்சு கொடுத்துட்டு தான் போவேன். சும்மா வெளியே போ வெளியே போன்னு சொன்னா அப்படியே ரோசப்பட்டு வெளியே போய் நின்னுருவேன்னு பாத்தியோ, அப்படியெல்லாம் போக முடியாது.
உனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. உன்கிட்ட பேசினா மட்டும் என்ன நீ புரிஞ்சுக்கோ போற. என்னமோ பண்ணி தொலை. ஆனா பெரிய பிரச்சனை ஆகட்டும், அப்ப இருக்கும் உனக்கு.
அதெல்லாம் நான் எதுவும் பேச மாட்டேன்ல, போ.
இப்படி சொல்லி சொல்லிதான் நீ அவங்களை கஷ்டப்படுத்தி இப்ப வெளியே அனுப்பியிருக்க.
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன் கஷ்டப்படுற மாதிரி? அந்த அம்மா தானே சொல்லிச்சு இவளுக்கு கல்யாணம் முடியலன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு பிள்ளைய குறை சொல்லியிருக்கா. அப்போ நம்ம யார குறை சொல்றது? எல்லாத்துக்கும் காரணம் அவதான் இருந்திருக்கா, அதனாலதான் அவளை சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குதுமா. இவன் என்னானோ ஏதோ கூட பிறந்த அக்கா மாதிரி வரிஞ்சு கட்டிக்கிட்டு வரான் என்கிட்ட சண்டைக்கு. நான் பெத்தவள, கொஞ்சமாச்சும் எனக்கு மரியாதை கொடு.
மரியாதையை கேட்டு வாங்க கூடாது, தானா கிடைக்கணும். நான் வெளியே போயிட்டு இருக்கேன்.
உன் பொண்டாட்டி வீட்டு சைடு போயிட்டு இப்ப நான் தூதுக்கு போயிட்டு நிக்கணும், அதுக்கு தானே நீ குதிக்கா? எனக்கு தெரியாமையே இருக்கு. இதை வேற யாராச்சும் இருந்தா இப்படி போக மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன வீட்டுக்கு போயிட்டு அவ கேப்பா, என் வீட்டை இப்படி அசிங்கப்படுத்திட்டீங்களா எல்லாருமா சேர்ந்து அப்படி இப்படின்னு சொல்லி, அதனால நீயும் அவ கூட சேர்ந்து நிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இவங்க கூட சேர்ற, அதானே எனக்கு என்ன தெரியாமையே இருக்கு.
உன்கிட்ட மனுஷன் பேச முடியாது. எல்லாம் என் நேரம் சின்ன பட்டு கிளம்பி வந்திருக்கேன் பாரு. அதுவும் நீ கூப்பிட்டு லீவ் போட்டு வந்த மத்தியா, என் புத்தி செருப்பாலே அடிக்கணும்.
செப்படி பேச பேச அவன் இஷ்டத்துக்கு போறது பாரு. உண்மை இல்ல பொய்ன்னு சொல்லிட்டு எதையாச்சும் சொல்ல வேண்டியதானல. உண்மையில தப்பு இல்லைன்னா நீ ஏன் வாயை மூடிக்கிட்டு போறா? ஐயோ மைனி, நானே எங்க அணு வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு குழப்பத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீங்க வேற யா மைனி இப்படி சண்டைக்குன்னு வரீங்க? அமைதியா இருக்கிறது இருந்தா இருங்க மைனி. சிலனா எங்க அண்ணன் தோட்டத்துக்கு போயிருக்காரு, அங்க போங்க, தோட்டத்துல வேலை கிடக்கலாம். ஆமா, உன் அண்ணன் தோட்டத்துக்கு போனா அதை நீ பார்த்த போல. ஆமா, ஊர் ஊரா ஒயின் ஷாப்புக்கு போய் திரிஞ்சுக்கிட்டு கிடக்கான். இவன் தோட்டத்துக்கு போயிட்டு எல்லாத்தையும் கிழிச்சிருவான் போல. நானும் சரி ஏதோ நம்மளுக்கு வரவு மறையாச்சேன்னு சொல்லிட்டு தான் வந்து கிடக்கேன். இங்க பாரு இளவரசி, இவன் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடாத சொல்லிட்டேன். இன்னைக்கு இவன் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி நிக்கிற மாதிரி நின்னுக்கிட்டு கடைசி பொண்டாட்டி பக்கம் சாஞ்சு போடுவான். சொல்றதை கேளு, நீ தான் ஒரு முடிவுல தீர்மானமா இருக்கணும். இன்னைக்கு நீ அனுபவம் போவிட்டான்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறமா நான் சொல்லிட்டேன் அவன் மாமியார் கிட்ட உன் மொவ படாத பாடுபட்டு சீரழிஞ்சுதான் போவா. இதுக்கு மேல உன்னோட விருப்பம் சொல்லிட்டேன். உன் வாழ்க்கையில நடந்த எல்லா விஷயமும் அவளுக்கும் நடக்கும். ஆமா. ஐயோ மைனி, சின்ன மைனி, நீங்க வார்த்தை இப்படி எல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கீங்க. பிள்ளை வாழ வேண்டிய பிள்ளை மைனி. உனக்கு சொல்லும் போதே இப்படி இருக்குல்ல, அப்ப அதே மாதிரி நடந்த என்னமா இருக்கும். இங்க பாரு, நீயா இருக்கும் போது ஒரு புடிப்ப புடிச்சு மேல ஏந்தி வந்துட்ட. உனக்கு என் புருஷன் கடந்தான் அண்ணன்னு சொல்லிக்கிட்டு. இங்க அணுக்கு கூட பிறந்தவங்க யாருமே இல்ல, பாத்துக்கோ போய் நிக்கணும்னு. முத்துமாரி இன்னைக்கு வருவான் நாளைக்கு போவான், அவன் கூடவே இருப்பான்னு நீ நினப்பு நினைச்சுக்கிட்டு இருக்காதே. என் பிள்ளைதான் இல்லைன்னு சொல்லல, ஆனா இன்னைக்கு என் பிள்ளை என் கையிலயே இல்ல. என் பிள்ளைய வசியம் பண்ணி மயக்கி அவளுங்க இழுத்து வச்சிருக்காளுங்க. இந்த பாரு, அவ ஏதோ கூட பிறந்தவ மாதிரி அவளை நான் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அவளை கஷ்டப்படுத்திட்டியேன்னு சொல்லிட்டு போறான் பின்னாடியே. எதுக்காண்டி போறான்னு நினைக்கா? அவ பொண்டாட்டியோட சொந்தம் பத்தியா, அதனாலதான். ஆமா, இதே வேற பிள்ளைய கல்யாணம் முடிச்சிருந்தா இவன் பேருப்பாங்கயோ போயிருக்க மாட்டான். சின்ன பிள்ளையோட சொந்தன்றதுனாலதான் இப்படி போறான் வரிஞ்சு கட்டிக்கிட்டு. இங்க பாரு, சொல்றத சொல்லிட்டேன், இதுக்கு மேல நீ கேட்டுக்கிறதும் கேட்காம இருக்கிறதும் உன்னுடைய முடிவு, பாத்துக்கோ. சியாமைனி இப்படி இடிய தூக்கி தலையில போடுற மாதிரி பேசுறீங்க. ஏற்கனவே எனக்கு பத்த வயிறு பத்திக்கிட்டு தான் எரியுது. நீங்க வேற இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்தா நான் என்ன மைனி பண்றது? நான் ஒண்ணும் கெட்டதை நினைச்சு பேசல இளவரசி. என் பிள்ளைய கூட்டிட்டு போனதுனால எனக்கு வருத்தம் தான், இல்லைன்னு சொல்லல. நான் என்ன கேக்குறேன், அவங்க பிள்ளைக்கு கஷ்டம்னு வரும்போது அவங்க என்ன சொன்னாங்க? தண்ணி கொடுத்தனும் போயிட்டு நிம்மதியா இருக்கட்டும், சந்தோஷமா வாழ வேண்டிய பிள்ளை, என் கூட சேர்ந்து நாறிக்கிட்டு கிடந்தா எப்ப வாழ்றதுன்னு அவங்களே தான் பேசி எல்லாம் முடிவு பண்ணி தண்ணி கொடுத்தனும் அனுப்பி வச்சாங்க. அதே தான் நானும் இப்ப கேட்கேன், நம்ம வீட்டு பிள்ளையும் வாழ வேண்டிய பிள்ளைய தான். நம்ம வீட்டு பிள்ளைக்கு என்ன அறுபது ஐம்பது வயசு ஆயிட்டு ஆஹ் வாழ்ந்து முடிஞ்சிட்டாளா? சண்டை தானே, வாழ்ந்து முடிச்சாச்சு, இதுக்கப்புறம் என்ன எங்கனையோ ஒரு கரையில கிடப்போன்னு சொல்றதுக்கு. அப்படியெல்லாம் இல்ல, பாத்துக்கோ, சூதானமா நடந்துக்கோ. ஏன் அவங்க வீட்டு பிள்ளைக்கு ஒரு நியாயம், நம்ம வீட்டு பிள்ளைக்கு ஒரு நியாயமா? நீங்க என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த பிரச்சனைக்கு என்னதான் முடிவுன்னு எனக்கு தெரியல. இப்படி பெருமூச்சு விட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டே இரு. கடைசியில பாரு, எல்லாருமா சேர்ந்து உன் தலையில மிளகா அரைச்சிட்டு உன் பிள்ளைய இங்க இருந்து கூட்டிக்கிட்டு போவாங்க. அவ சண்டை போட்டாலும் சரி, உன்னை ஏசனாலும் சரி, தித்தினாலும் சரி, அங்கனே இருக்கணும்னு சொல்ல போறாங்க. உன் முகலம் உன்ன மாதிரிதான் இழிச்ச வாயி, சரி சரின்னு மண்டை ஆட்டிக்கிட்டு அங்கனே போய் கிடப்பா. எனக்கு என்ன அப்ப இப்ப என்னதான் மைனி பண்ணணுங்கிறீங்க? அப்படி கேளு. என்னன்னா இப்படி எல்லாம் தான் அத்தை என்ன பேசுனாங்க. ஆனா நான் இந்த விஷயத்தை இது வரைக்கும் யார்கிட்டயும் சொல்லல. எனக்கு சொல்ற அளவுக்கு தைரியம் இல்ல ரகு. நான் ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கே தெரியல. எனக்கும் பிடிக்கல, நான் இப்படி இருக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா என்னால முடியல ரகு. எனக்கு உங்க அம்மா ஏதாச்சும் பேசும்போது ஒரு மாதிரி ஆகுது, வலிக்குது. யார்கிட்டயும் சொல்ல தோணல. ஏன்னு எனக்கு தெரியல ரகு. அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
சரி, எனக்கு புரியுது. இங்க பாரு, ஒண்ணு கேக்குறேன், பதில் சொல்றியா? உன்னதான் யாருக்கிட்டயும் சொல்றதுக்கு தைரியம் இல்லைன்னு சொல்றல்ல, அப்போ நானும் யாரோ தானே உனக்கு? நீ என்ன புருஷனா நினைக்கவே இல்லையா? மூணாவது மனுஷனாவ நினைக்கிற என்ன பார்த்து? உன்கிட்டதான் கேக்குறானோ, பதில் சொல்லு. நான் உன்னை என் பொண்டாட்டிய மட்டும் நினைக்கல, செல்லாமாவும் நினைக்கிறேன். என்னோட உயிர் எல்லாமே நீயா தான் நினைக்கிறேன். ஆனா நீ அப்படி என்ன நினைக்கவே இல்லைல்ல. உன்கிட்டதான் கேக்குறேன், பதில் சொல்லு. நான் இங்க உன்னை கூட்டிட்டு போக மாட்டேன். எனக்கு இதுக்கான பதில மட்டும் சொல்லு. என் வீட்டுக்கு நான் உன்னை வானும் கூப்பிட மாட்டேன், வராதனும் சொல்ல மாட்டேன். அது உன்னுடைய விருப்பம். எனக்கு இப்ப நான் கேட்ட கேள்விக்கான பதில மட்டும் நீ சொல்லு. உன்கிட்டதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், பதில் சொல்லு.
அப்படியெல்லாம் இல்ல ரகு, நான் அப்படி நினைக்கவும் இல்லை. மத்தவங்க கிட்ட சொல்லலைன்னா அது வேற அர்த்தம் இருக்கு, உங்ககிட்ட சொல்லலைன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு ரகு.
என்ன காரணம்?
மத்தவங்க கிட்ட சொன்னா நீயா பார்த்து கல்யாணம் முடிச்சுக்கிட்ட, உன்னுடைய தலையெழுத்து இப்படிதான் இருக்கும், நீ அதை அனுபவிச்சுதான் ஆகணும், நீ அதை தேடிக்கிட்ட, நாங்கள கல்யாணம் பண்ணி வச்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் என் அம்மாவே அப்படிதான் சொல்லுவாங்க. அதனாலதான் நான் என் அம்மா கிட்ட கூட சொல்லல. எனக்கு நடக்கிறது எல்லாமே நானா தேடிக்கிட்டதுன்னு நினைச்சுக்கிட்டேன். ஆனா உங்ககிட்ட சொல்லாததுக்கு காரணம் வேற ரகு.
அதான் என்ன காரணம்?
நீங்க கஷ்டப்படுவீங்கன்னு தான் சொல்லல. இப்ப நான் உங்ககிட்ட சொன்னா நீங்க அத்தை கிட்ட போய் கேட்பீங்க, அத்தைக்கு உங்களுக்கும் சண்டை வரும், வீட்டுல பிரச்சனை வரும், எல்லார் கூடயும் நீங்க சண்டை போடுவீங்கன்னு எனக்கு தெரியும். எனக்காண்டி நீங்க என்ன வேணாலும் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். மத்தவங்களுக்கு எப்படியோ அனு ரகு கூப்பிட்டா பின்னாடியே போயிருவான்ற முதல் கொண்டு கீழே அதுதான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியும். ஆனா ரகு அனு மேல எவ்வளவு பாசம் வச்சிட்டு இருக்கான்னு ரகு அனுக்கு மட்டும்தான் தெரியும். ரகு, நான் இப்ப உங்க கூட வரல ரகு, நீங்க என்ன மன்னிச்சிருங்க.
நான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லவே இல்லையே. மேல வர வரைக்கும், உன்கிட்ட பேசுற வரைக்கும், பாதி விஷயம் பேசி முடிக்கிற வரைக்கும் என் மனசுல அணுவை எப்படியாச்சும் கன்வின்ஸ் பண்ணி இங்க இருந்து கூட்டிட்டு போயிடணும்னு மட்டும் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா உன்னுடைய பிரச்சனை என்ன, என்ன நடந்துச்சு, எதுவுமே எனக்கு தெரியாது. அந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் உன்னை என்னால பிரிஞ்சவே இருக்க முடியாது அனு. அதனாலதான் நான் அப்படி நினைச்சேன். ஆனா இங்க வந்து உன்கிட்ட கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது, நீ என் கூட சந்தோஷமால இல்ல. நான் உன்னை புடிச்சு இழுத்து வச்சிட்டு இருக்கேன். ஆனா இத்தனை நாளா நான் உன்னை சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அது உண்மை இல்ல, பொய்யன்னு இப்போ இந்த நொடி நீ என்கிட்ட சொல்லும் போதுதான் தெரியுது. என்ன மன்னிச்சிரு அனு.
இல்ல ரகு, நீங்க என்ன நல்லா தான் பாத்துக்கிறீங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நானும் தான். ஆரம்பத்திலேயே நான் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கணும். இப்படி எல்லாத்தையும் உங்ககிட்ட இருந்து மறைச்சு மறைச்சுதான் இவ்வளவு பெரிய பிரச்சனையாக்கியிருக்கேன்.
இல்ல அனு, பாட்டி அடிக்கடிக்கு ஒண்ணு சொல்லுவாங்க, பிரியா ரொம்ப தைரியமா இருக்கா. அவளுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கிறா கேட்டு. அந்த மாதிரி இருக்கணும்னு எனக்கும் ரொம்ப நாள் ஆசை ரகு. இப்பதான் அதெல்லாம் நடக்குது. என் மனசுல பட்டதும் சரி, எனக்கு பிடிச்சதும் சரி, எதனா ஒரு விஷயம் பண்ணணும்னா பண்ண முடியுது. அதுக்கு எனக்கு ஐம்பது வயசாக வேண்டியதாச்சு. ஆனா பிரியா பாரேன், இருபது வயசுலயே அவ தனக்கு தேவையானத போல்டா கேட்டு வாங்கிக்கிறான்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்போது ஒரு சாதாரண விஷயமா தான் தெரிஞ்சுச்சு. ஆனா இப்பதான் புரியுது, ஒரு பொண்ணு அவ மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி. அவளுக்கு தேவையானதை வாங்கிக்கவோ கேட்கவோ அவளுக்கு உரிமையானவங்க கிட்ட கூட சொல்ல முடியாத நிலைமையில தான் ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னு சொல்லி உன்னை பார்க்கும் போதுதான் தெரியுது அனு. பாட்டி ஏன் இந்த அளவுக்கு பிரியாவை நினைச்சு பெருமையா இருந்தாங்கன்னு எனக்கு இப்பதான் புரியுது. நான் கிளம்புறேன் அனு.
ரகு, என் மேல கோவமா இருக்கீங்களா ரகு?
கோவம்லாம் இல்ல அனு, உன் மேல எனக்கு வருத்தம் அவ்வளவுதான். நீ என்ன அவ்வளவுதான் புரிஞ்சிட்டு இருக்கியான்னு எனக்கு உன் மேல வருத்தம். அனு என் மேல அவ்வளவுதான் நம்பிக்கை வச்சிருக்காளா? அந்த நம்பிக்கைய நான் ஏன் பெருசாக்கல, அந்த நம்பிக்கைய நான் ஏன் காப்பாத்தல அப்படின்ற கோவம் என் மேல எனக்கு இருக்கே தவிர உன் மேல எனக்கு கோவப்பட தெரியாது அனு. நான் இதுக்கு முன்னாடி கோவப்பட்டிருக்கலாம், ஆனா இதுக்கப்புறம் உன் மேல கோவப்படுற அருகதை கூட எனக்கு இல்ல. நான் கிளம்புறேன் அனு.
நீங்க எப்படி சொன்னா எப்படி ரகு? நான் உங்க கூட வர மாட்டேன்னு சொல்லிட்டேன், நீங்க கோவமா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த பிரச்சனை எல்லாம் சரி பண்ணணும்னா நான் கொஞ்ச நாள் இங்க இருந்துதான் ஆகணும். இப்போ உடனே நான் உங்க கூட கிளம்பி வந்தேன்னா இது இன்னும் பெரிய பிரச்சனையாகும். எனக்கும் உங்க கூட வரணும்னு தான் தோணுச்சு. அங்க வந்து அத்தை கிட்ட எதிர்த்து கேள்வி கேட்கணும்னு தான் தோணுச்சு. ஆனா எனக்கு அது எதுவுமே பண்ண முடியல ரகு. மனசுல நினைக்கிறது எதையும் என்னால வெளிப்படையா நடந்துக்கவும் முடியல, பண்ணவும் முடியல. சரி, எனக்கே தெரியல ரகு. என்ன மன்னிச்சிடுங்க ரகு.
சில் அனு, நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்க கூடாது. முதல்ல என் பக்கம் இருக்க தப்ப நான் சரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உன்கிட்ட வரேன் நானு. உடம்ப பாத்துக்கோ, அழுகாத, கரெக்டா சாப்பிடு. ம், நான் ஃபோன் பண்ணலன்னு சொல்லி கவலைப்படாத. நான் கிளம்புறேன்.
ரகு, எனக்கு ஏன்னு தெரியல ரகு. நீங்க என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு ரகு. ரகு, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கவா? தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே ரகு?
என்ன வேணாலும் கேளு அனு, தயவு செஞ்சு இந்த மாதிரி அழுகாத, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எல்லாரும் சொல்ற மாதிரி நம்ம ரெண்டு பேரும் தனி கொடுத்தனும் போயிருவோமா? நான் ஏதாச்சும் தப்பா கேட்டுட்டேனா ரகு? ரகு, வாயை திறந்து பேசுங்க ரகு. நான் தப்பா கேட்டுட்டேனா? எனக்கும் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியல ரகு. என்ன உங்க கூடயே கூட்டிட்டு போங்கன்னு சொல்லணும்னு தோணுது. ஆனா உங்க வீட்டுக்கு என்னால வர முடியாது ரகு. புரிஞ்சுக்கோங்களேன்.
அனு, நீ அழுகாத. நான் இதுக்கான முடிவை சீக்கிரமா உன்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பேன். இப்ப என்னால முடிவு சொல்ல முடியல, நீ வருத்தப்படாத. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. என்னை மன்னிச்சிடு அனு. நான் கண்டிப்பா உன்னை தேடி வருவேன், அப்படி விட்டுற மாட்டேன். என் பொண்டாட்டி லவ் பண்ணும் போதே உன்னை தேடி தேடி வந்தவன், கல்யாணம் பண்ணிட்டு அப்படி விட்டுருவான்னு மட்டும் நினைக்காத. புரிஞ்சுக்கோ, உன்னை தேடி நான் கண்டிப்பா வருவேன். நீ எங்க போனாலும் இங்க தானே இருக்க, பத்திரமா இரு. இதுக்கான முடிவு நான் கூடிய சீக்கிரத்துல உன்கிட்ட சொல்றேன். முதல்ல நான் என் வீட்டுல போயிட்டு அங்க இருக்க பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வரேன். அழுகாத அனு, நீ கேட்டதுக்கு பதில் நான் சீக்கிரமாவே சொல்றேன். இப்போ நான் கிளம்புறேன் அனு.
ஷகு,
கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்கன்னு சொல்ல போறேன் அதானே? அவன் கூட கொஞ்ச நேரம் இல்ல அனு, வாழ்க்கை ஃபுல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முதல்ல நானு என் பக்கம் இருக்க தப்ப எல்லாத்தையும் சரி பண்ணணும். அப்பந்தான் நீ என் கூட வாழ்க்கை முழுக்க இருக்கிறது இல்ல, சந்தோஷமா இருக்க முடியும். அனுவை நான் சந்தோஷமா வச்சிருப்பேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணிருக்கேன். இத்தனை நாள் அதை காப்பாத்தல, இனிமே வச்சு அதை காப்பாத்தணும்னு நினைக்கிறேன். நீ கவலைப்படாத, திரும்ப வருவேன். போயிட்டு வர அனு, பத்திரமா இருந்துக்கோ.
அம்மா, நான் இந்த கார் ஓட்டுனா நானும் ஆகும் அம்மா உட்காந்து இப்படி ட்ரு பண்றோமா?
நீ வீட்ல இருக்குல்ல அந்த கார் ஓட்டு, சரியா? ம்,
இல்லம்மா, நீ உள்ள என்ன இப்படி ஓபன் பண்ணி உட்காவேமா, நான் கார் ஓட்டுறேம்மா, ப்ளீஸ்மா. பாட்டி இங்க வாங்க, நம்ம பின்னாடி உட்கார வச்சு ஓட்டுறேன், வாங்க.
அதெல்லாம் வேண்டாயா.
அம்மா நீ வாம்மா, நம்ம கார் ஓட்டுவோம். அம்மா எனக்கு கார் வேணுமா?
இப்படிதான் அவன் ஓட்டுறத பார்த்துட்டு பைக் வேணும் பைக் வேணும்னு அடம்பிடிச்ச. ஏற்கனவே ரெண்டு பைக் வீட்டுல கிடக்குது, அதையே ஓட்டுன மாதிரி தெரியல. இதுல உனக்கு பொம்மை கார் வேற வாங்கணுமா?
இல்லம்மா, பொம்மை கார் இல்ல, இந்த மாதிரி கார் வேணும்.
ஆமா, இந்த மாதிரி கார் ஓட்டுறதுக்கு முதல்ல உனக்கு கையும் காலும் எட்டுமாடா? ஆளை பாரு, இந்த மாதிரி கார் ஓட்டுவாரு இந்த மாதிரியே.
போம்மா.
ரோஷன், ஆஹ் அன்னைக்கு ஒரு நாள் அனு நம்ம வீட்டுக்கு வரும்போது பாட்டி திட்டினதா நீ பாட்டி கிட்ட சொல்லி இருந்திருக்கல, அவங்க வேற என்னெல்லாம் சொன்னாங்க அனுவ?
என்னாச்சுமா? அது வந்து மறந்து போச்சே.
மறந்து போச்சா? மத்த எல்லா விஷயத்தையும் அம்மா கிட்ட வந்து சொல்லணும்னு தோணி இருக்குல்ல உனக்கு. உனக்கு சாக்லேட் வேணும், பென்சில் வேணும்னா மட்டும் என்கிட்ட வந்து கேக்குறல, யார்கிட்டயாச்சும் கேட்டு வாங்கி தரலன்னா அதெல்லாம் மட்டும் கரெக்டா வந்து சொல்றல என்கிட்ட. இதெல்லாம் எப்படி உனக்கு மறக்குது?
நான் என்ன பண்ணது? நீங்க இப்படி டூ ஃபோர் செவன் ஒன் டேஸ்க்கு அப்புறமா நீங்க கேட்கீங்க, அப்ப எனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? நீங்க அன்னைக்கே கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன். பாட்டி அன்னைக்கு கேட்டாங்க, அதனால நான் பாட்டி கிட்ட சொன்னேன். நீங்க இன்னைக்கு வந்து கேட்டா எனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? எனக்கு நன்னா குட்டி பாப்பா மறந்து போச்சுமா.
அம்மா, நானு அன்னைக்கு சாக்கி கேட்டேனேம்மா, அந்த சாக்கி எங்கம்மா?
ம் உனக்கு இந்த சாக்லேட்லாம் மட்டும் ஞாபகம் இருக்கு அப்படிதானே? உன்ன ரேஷ்மா, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? பிள்ளை கிட்ட போயிட்டு அன்னைக்கு என்ன நடந்துச்சு இன்னைக்கு என்ன நடந்துச்சு அந்த சண்டை என்ன இந்த சண்டை என்ன கேட்டுக்கிட்டு இருக்கா? பிள்ளைக்கு எப்படி தெரியும்? கை வாங்கிட்டு போற பிள்ளை அடிக்கிறதுக்கு இதெல்லாம் நல்லா இல்ல பாத்துக்கோ. ஆமா, குழந்தை பிள்ளைக்கு என்ன தெரியும்னு சொல்லிட்டு நீ அவன்கிட்ட போயிட்டு சண்டைக்கு நின்னுகிட்டு இருக்கா. முதல்ல போயிட்டு உன் அம்மா கிட்ட கேள்வி கேள்வி எல்லாம் பிள்ளைய போட்டு ஏசிட்டு கிடக்கா. அதெல்லாம் எதுவும் இல்ல பாட்டி. வாங்க முத்துமாரி. வாயா, ரகு வந்துட்டானா?
சில்ல பாட்டி, ரகு இன்னும் வரல, பேசிட்டு தான் இருக்காங்க போல. அதான் அம்மா வேற ரேஷ்மாக்காவை கொஞ்சம் தப்பா பேசிட்டாங்க. அதான் ரேஷ்மாக்கா கிட்ட சாரி கேட்டுட்டு போலான்ட்டு வந்தேன். மன்னிச்சிருங்கக்கா, அம்மா ஏதோ பேசிட்டாங்க. அவங்க எப்பவுமே இப்படிதான்க்கா, படபடன்னு பேசிடுவாங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ அப்படின்னு சொல்லி. எதிர இருக்கிறவங்க மனசு நோகுமா நோகாத அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. கிராமத்துல இருக்கிறவங்க பாத்தீங்களா, அவங்க மனசுக்கு வந்தபடி இஷ்டம் போல பேசிடுவாங்க. மன்னிச்சிருங்கக்கா, அவங்க பேசுனதுக்கெல்லாம் உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ இருக்கட்டும் முத்துமாரி, எனக்கு அவங்க சொன்னது உண்மைதானே? சில்லைய பின்ன என் வாழ்க்கைக்காண்டி ஷாரோ ஒருத்தி மேல பழிய போட்டா அது தப்பு தானே? அப்ப எப்படி என் வாழ்க்கை நல்லா இருக்கும்? என் வாழ்க்கை இப்படிதான் நாசமா தான் போகும். அவங்க சொன்னது கரெக்டு தான் முத்துமாரி.
அக்கா அது வந்து அவங்க
சில்ல முத்துமாரி கரெக்டு தான். என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அதுக்கு நான் தான் காரணம். என் வாழ்க்கை இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அதுக்கும் நான் தான் காரணம். என்கிட்ட எங்க அம்மா சத்தம் போட்டு பேசியிருக்கலாம், அது கூட எனக்கு பெரிய விஷயமா தெரிஞ்சிருக்காது. வாயில்லாத பூச்சி அனு, அவகிட்ட போயிட்டு பேசிக்கிட்டு எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கில்ட்டா இருக்கு. என்னாலதான் அவ இந்த அளவுக்கு சஃபர் ஆகிட்டு இருக்கான்னு தெரிஞ்ச உடனே என்னால அந்த இடத்துல இருக்க முடியல. நான் கோவப்பட்டுலாம் வரல, வருத்தப்பட்டு தான் அங்கிருந்து வந்தேன். நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, எனக்கு யார் மேலேயும் எந்த கோவமும் இல்ல.
அது வந்துக்கா.
பரவாயில்ல முத்துமாரி, நீங்க இவ்வளவு தூரம் வந்து இவ்வளவு சொல்லணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்ல. ஆஹ் ரகு பேசிட்டான் அப்படின்னா நாங்க கிளம்புறோம். ஆஹ் அனு வராளா? என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? ஆஹ் பிரியா எங்க கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னதெல்லாம் உண்மைதான். அவ ஏதோ ஏதோ பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் அப்படி பண்ணா. நீங்க அதனால பிரியா கிட்ட எல்லாம் கோவப்படாதீங்க. பாவம் அவ பிரெக்னண்டா வர இருக்கா. நீங்க அவகிட்ட எதுவும் கோவப்படாதீங்க ப்ளீஸ் முத்துமாரி. எங்களனால அவளுக்கும் தான் பிரச்சனை, அவகிட்ட எதுவும் கோவப்படாதீங்க.
ச்சே ச்சே அப்படிலாம் இல்ல. எங்க சண்டைலாம் ரெண்டு நிமிஷம் சண்டைலாம். நாங்க இவ்வளவு தூரம் எல்லாம் பெருசாக்கிக்க மாட்டோம். எங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்களே பேசி தீர்த்துப்போம். பிரியா இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் ரொம்ப தெளிவா இருப்பா. மத்தவங்களை இன்வால்வ் பண்ண மாட்டா, இன்வால்வ் பண்ண விடவும் மாட்டா. அதனால எங்களுக்குள்ள இந்த அளவுக்கு பெரிய பெரிய சண்டைலாம் வராது. அவளுக்கு ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா ஓப்பனா வந்து சொல்லிடுவா. சொல்ல முடியலன்னா கூட ஷார்கிட்டயாச்சும் சொல்ல சொல்லியாச்சும் என்கிட்ட சொல்லிடுவாளே தவிர என்கிட்ட இருந்து எந்த விஷயத்தையும் மறைக்க மாட்டான். அதனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனையும். அனு ரகு கிட்ட சொல்லியிருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காது என்னமோ. அவ சொல்லாததுனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை.
அது அப்படி இல்ல முத்துமாரி, அனுவையும் எல்லா விஷயத்திலயும் குறை சொல்லிட முடியாது. அவளுக்கான பேசுறதுக்கான உரிமையை கூட நாங்க தரலையோ என்னமோ, அதனாலதான் அவ எங்க கிட்ட கூட சொல்லவே இல்லை.
நாங்க தான் நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கோம் அவ எங்க வீட்டு பொண்ணுன்ட்டு. அவ மனசுல அப்படி ஒரு எண்ணமே இல்லாம தான் இருந்திருக்கு. அதுக்கு நாங்க தானே காரணம். எங்க வீட்டுக்கு வந்த பிள்ளைய நாங்க தானே நல்லா பாத்துக்கிட்டு இருந்திருக்கணும். நாங்க நல்லா பாத்துக்காததுக்கு எங்க மேலதான் தப்பு. உங்க அம்மா பேசுனதுல எந்த தப்பும் இல்ல. எங்க அம்மா மேல தப்ப வச்சுக்கிட்டு உங்க அம்மாவை குறை சொல்றதுல எந்த விதத்திலும் நியாயமும் இல்ல. நீங்க பிரியாவை மட்டும் நல்லபடியா பாத்துக்கோங்க. அனு இந்த விஷயத்துல என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு சரிதான். தனி கொடுத்தனும் போனாலும் அதுக்கு நான் ஒத்துழைப்பேன்.
ரேஷ்மா,
என்ன பாட்டி?
அது எப்படி தண்ணி கொடுத்து அனுப்ப முடியும்? வீட்டை எப்பவுமே ரெண்டு உடைக்கணும்னு நினைக்கிறியா?
நான் வீட்டுக்குள்ள போறேன்க்கா.
செய்யா, எதுவும் தப்பா எடுத்துக்காதயா. நான் அந்த மாதிரி எண்ணத்துல சொல்லல. ஆஹ் உங்க அம்மா கேட்டது கரெக்ட் தான். என் வீட்டை மட்டும் பிரிச்சு என் பிள்ளை என்கிட்ட இருந்து பிரிச்சு தனி கொடுத்தன வைக்கணும். நீங்க உங்க வீட்டு பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, எங்க வீட்டு பிள்ளை நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி உங்க அம்மா கேட்டது தப்பு தான். ஆனா அங்க பிரியாவுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லல உங்க வீட்டுல, உன்னை தவிர. இங்க அப்படி இல்ல. நான் இருக்கேன், என் மகன் இருக்கான், அப்புறமா அதை எல்லாத்தையும் தாண்டி ரகு இருக்கான், ரகுவை தாண்டி ரேஷ்மா, எல்லாருமே அனுவுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கும். அவ இந்த விஷயத்த முன்னாடியே சொல்லியிருந்தா இந்த விஷயத்த வீட்லயே பேசி சரி பண்ணிருப்போம். அனு சொல்லாததுனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை. அதனாலதான் சொல்றேன்யா, இத்தனை பேர் சப்போர்ட்டுக்கு இருக்கும்போது ஏன் தனி கொடுத்தனும் போகணும்னு. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அந்த வீடு ரெண்டாக கூடாதுன்னு நினைக்கிறேன். எனக்கும் என் மருமகளுக்குமே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை வந்த போது கூட நான் அந்த வீட்டை பிரிச்சு தனியா போகணும்னு என்னைக்குமே நினைச்சதே இல்லை, அவளையே விட்டதே இல்லை. எந்த பிரச்சனை வந்தாலும் அனுசரிச்சுதான் போன இருக்கனே தவிர இப்படி வீட்டு பிரிக்கணும்ன்றதெல்லாம் தனி கொடுத்தனால என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலையா. உங்க அம்மா கேட்கறது நியாயமான கேள்விதானே, இல்லைன்னு சொல்லல. ஆனா எனக்கு என் மனசுக்கு ஒத்து வர மாட்டேங்குது. நான் ஏதாச்சும் தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்கயா.
அஷு பாட்டி, நீங்க செத்தன தலைமுறையை பார்த்தவங்க, நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க? எனக்கு புரியுது பாட்டி, உங்க குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. பட் ஆனா அனுடைய நிலைமையும் நீங்க யோசிச்சு பார்க்கணும்ல பாட்டி. ஒரு ஒரு நேரமும் அவங்க திட்டிக்கிட்டே இருப்பாங்க, இவ வாங்கிட்டே இருக்கணும், அதை வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணுமா பாட்டி? அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது தனியா இருந்தா தான் பண்ண முடியும்னா அப்ப தனியா அனுப்பிடலாம்ல. இதுக்கு மேல உங்க விருப்பம், எதுவா இருந்தாலும். ஆஹ் நான் உள்ள போறேன் ரேஷ்மாக்கா. ரேஷ்மா கிளம்பலாம்.
சஷா, அனுவை கூட்டிட்டு வரலையா?
அனுவை கூட்டிட்டு வரல பாட்டி, நம்ம கிளம்பலாம், நேரமாச்சு. அக்கா என்ன முடிவுன்னு சொல்லிட்டு போக சொல்லுங்க. எங்க வீட்டு பிள்ளையோட வாழ்க்கை அப்ப என்னதான் நிலைமை? இப்படியே வருவீங்க போவீங்க, இது என்ன சத்திரமா நீங்க வந்துட்டு போறதுக்கு? என்னன்னு கரெக்டா கேட்டு சொல்லுங்கக்கா. என் பொண்டாட்டி எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். முதல்ல அவங்க பொண்டாட்டி ஒழுங்கா பாத்துக்க சொல்லுங்க. பிரியாக்கு என்ன பிரச்சனையோ அதை சரி பண்ண மட்டும் ஒரு சொல்லுங்க. என் பொண்டாட்டி பிரச்சனையை எனக்கு சரி பண்ணிக்க தெரியும். அவளுக்கு என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட சொல்ற அளவுக்கு அவளுக்கு உரிமையோ எல்லா தைரியத்தையும் நான் கொடுத்துருக்கேன். முதல்ல அந்த மாதிரி அணுவை மாத்த சொல்லுங்க. ஹம், பேச வந்துட்டான்.
இப்ப எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு சொல்லிட்டு நீங்க வேற புதுசா ஆரம்பிக்கிறீங்களா? தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை இப்படியே விடுங்க. ஆமா, இப்ப என்னதான் பிரச்சனைக்கான முடிவு?
ஐயா, அனுவை வீட்டுக்கு கூட்டிட்டு போகலையா? சிங்கே விட்டுட்டு போறோம். நீ கூப்பிட வேண்டியதுதானே, நீ கூப்பிட்ட வந்திருப்பாளே.
நம்பிக்கை இருந்தா தானே வருவான். கூப்பிட்டுருப்பான், வரமாட்டேன்னு சொல்லியிருப்பான். அனு அப்படிலாம் சொல்லவும் இல்ல, சொல்லவும் மாட்டான் எப்பவுமே. அத முதல்ல அவன்கிட்ட சொல்லு. தேவையில்லாம என் பிரச்சனையில மூக்க நுழைக்க வேண்டாம்னு சொல்லு. என் பிரச்சனையை எப்படி சமாளிச்சுக்கணும்னு எனக்கு தெரியும். வாங்க, அனு வரல, நம்ம மட்டும்தான் வீட்டுக்கு போறோம்.